அருமை நண்பர் தனசேகர் அவர்களை சிறப்புரை வழங்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். முன்னதாக அவருக்கு பள்ளியின் சார்பாக மரியாதை செலுத்தப்படுகிறது.
அண்ணாவது வேணா சூப்பரா கொண்டாடுது.
வணக்கங்க. உங்க அனைவரையும் சந்திச்சு பேசுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. மேடையில் இருக்கிற அனைவருக்கும் நன்றிங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு விழாவில் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு சம்பந்தமான விஷயத்தை எல்லாருமே நம்ம பார்க்க வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம குழந்தைகளோட நடன நிகழ்ச்சி பார்க்கலாம் வந்திருக்கிறோம். இதுல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை சொல்லலாம் அப்படிங்கிறதா இந்த பேச்சு மூலம் நான் உங்களுக்கு சொல்றேன். நான் அதாவது உலகத்திலேயே வலிமையான சொல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயல் தான். அந்த செயல் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட சிந்தனையில வந்த உடனே செயல் இறங்கிடுவாங்க. அதான் பார்த்தீங்கன்னா நம்ம சேட்டைன்னு சொல்லுவோம். ரொம்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப சுட்டித்தனமா இருப்பாங்க குழந்தை பருவத்துல. அதுக்கப்புறம் அவங்க அப்படியே படிச்சு படிச்சு பெருசாகி காலேஜ் எல்லாம் வரும்போது அந்த செயல் வந்து பார்த்தீங்கன்னா சொல் அளவுல சுருங்கிடும். ஏன்னா அந்த செயலை நம்ம செய்யும் போது அதில் நம்ம எதிர் விளைவுகள், நம்மளால அதை செய்ய முடியாதுங்கிற பிரச்சனையெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்களோட எண்ணங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா செயல் வடிவில் உருப்பெறாம சொல்லா மாறிடும். அதுக்கு வந்து நம்ம ஒரு செயல் வீரரை பத்தி நான் ஒரு சுருக்கமா சொல்றேன். நான் இப்ப பாத்தீங்கன்னா 1940 நவம்பர் 27 பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்குதுங்க. சைனீஸ் ஹாஸ்பிட்டல்ல சான் பிரான்சிஸ்கோல கலிபோர்னியால பிறக்குது அந்த குழந்தை. அந்த குழந்தை பாத்தீங்கன்னா ப்ரூஸ்லி. இப்ப நம்ம பேசுறது ப்ரூஸ்லி பத்தி கிடையாது, கூட சேர்ந்து அவங்க அப்பாவை பத்தி பேச போறோம். ப்ரூஸ்லியோட அப்பா பேர் பாத்தீங்கன்னா லீன் காய் ஜூன். இவரோட அம்மா வந்து ஒரு ஆங்கிலேயர், கிரேஸ் ஓ அமெரிக்கன் அவங்க. இவங்க அப்பா வந்து ஒரு சைனீஸ். இவங்க குழந்தை பிறக்கும் போது பாத்தீங்கன்னா கலிபோர்னியாவில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஹாங்காங் போயிடுறாங்க. ஹாங்காங்ல அவங்க அப்பாவோட தொழில் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாடகங்கள் எல்லாம் போடுறது, சின்ன சின்ன திரைப்படங்கள்லாம் நடிக்கிறது, இதுதான் அவங்க அப்பாவோட தொழில்.
உங்க அம்மாவை பார்க்காம விட்டு அப்பா அப்பான்னு அண்ணாவோட
இதுல அவங்க அப்பா என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த குழந்தைய சின்ன வயசுல இருந்தே டியூன் பண்றாருங்க.
கார்ல வந்துட்டீங்களா?
இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய காலத்தின் அடுத்த கட்டத்துல அம்மாக்கள் வந்து இப்ப குழந்தையோடய பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா ஸ்கூல்லையும் பாத்தீங்கன்னா ஹோம்ஒர்க்ல இருந்து எல்லாத்தையுமே பேரண்ட்ஸ்ல அம்மா வந்து பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு ஆக்டிவிட்டியே கொடுத்தாலும் 90% அம்மாக்கள் தான் பண்றாங்க இல்லைங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இதனோட அடுத்த கட்டமா வருங்காலத்துல அப்பாவோட பங்களிப்பும் அதிகமா வரணும் அப்படிங்கிறத நான் இப்ப சொல்ல வர விஷயம். இதுல புருஸ்லியோட அப்பா என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, புருஸ்லியோட சின்ன வயசுல இருந்தே அவரோட துறையில வந்து பெரிய அளவுல பையனை கொண்டு வரணும்னு சொல்லி கனவு காண ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நம்மளோட மகனோ மகளோ அவங்க வந்து நம்மளோட அடுத்த கட்டம், நம்மளால செய்ய முடியாத செயல்களை எல்லாம் செய்யறதுக்காக வந்த ஒரு நெக்ஸ்ட் வெர்ஷன் தான் அவங்க. அப்போ அவங்களுக்கு நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கஷ்டத்தை தெரியாம வளர்த்தணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம். அதுதான் முதல் தப்புங்க. நம்மளோட சிரமங்களை அவங்களுக்கு சொல்லி, நம்மளோட செய்ய நினைக்கிற இலக்குகளை அவங்களுக்கு சொல்லி தான் நம்ம வளர்க்கணுங்க. இதைத்தான் வந்து புருஸ்லியோட அப்பாவை சொல்லி வளர்க்குறாரு. அதை கேட்ட அந்த சுட்டி குழந்தை என்ன பண்றா அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா அதை ரிசீவ் பண்ணிட்டு 6 வயசுல இருந்தே அவங்க அப்பாவோட துறையான நாடக துறையில போய் அப்படியே சினிமா துறையில போய் ஒரு 18 வயசுக்குள்ள 20 படம் நடிச்சு ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு புருஸ்லி ஆயிடுற அப்படிங்க. பாருங்க எவ்வளவு பெரிய விஷயம். அவங்க அப்பாவோட கனவை அந்த குழந்தையோட 18 வயசுலயே நிறைவேற்றிட்டாரு. அதுல என்ன ஒரு சிரமமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ இரண்டாம் உலக போர் வந்துருது. இரண்டாம் உலக போர்ல ஜப்பான் ஹாங்காங் வந்து தோத்துருதுங்க. தோத்தங்காட்டி என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு லிட்டில் சூப்பர் ஸ்டார் அளவுக்கு வந்த அந்த குழந்தைகிட்ட அந்த நாட்டுல இருக்கிற பிரச்சனைகள்னால பாத்தீங்கன்னா நிறைய பாதிப்பு வந்துருது. நாட்டுல பாத்தீங்கன்னா உள்நாட்டு கலவரங்கள்லாம் வந்து அந்த குழந்தையோட பிஹேவியர்ல நிறைய மாற்றம் ஏற்பட்டு தெரு சண்டை போடுற அளவுக்கு ஒரு பொறுக்கி பைய ரேஞ்சுக்கு அந்த குழந்தை மாறிடுற. அந்த ஒரு சண்டை போடுறது அந்த மாதிரியான ஆக்டிவிட்டியில அந்த குழந்தைக்கு வந்துடுது. அப்போ அவங்க அப்பா விடல, நம்ம பையனை ஒரு பெரிய உயரத்துக்கு நம்ம கொண்டு வந்தோம், நாட்டோட சூழ்நிலையினால மறுபடியும் தடம் மாறி நம்ம குழந்தை என்ன ஆகி போச்சுன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு போயிருச்சு, விடக்கூடாது அப்படின்னு சொல்லி தற்காப்பு கலைய சொல்லி தர்ற அப்படிங்க. தற்காப்பு கலையில ஹிட்மேன் சொல்லி அந்த காலத்துல ஒரு பெரிய தற்காப்பு கலை சொல்லி தர்ற அவர்கிட்ட கொண்டு சேர்த்து தற்காப்பு கலை சொல்லி தர்றாங்க. தற்காப்பு கலை கத்துக்கிட்டு அந்த குழந்தை ஒரு நல்ல பாதையில போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, அது அந்த ஹாங்காங்லேயே ஒரு பெரிய பணக்காரரோட குழந்தையோட ஒரு பெரிய பையனோட சண்டை கட்டி அது போலீஸ் அளவுல அந்த பிரச்சனை போயிருது. படங்கள் எல்லாம் பாக்குற மாதிரி இனி நீ இந்த ஊர்ல இருந்தா சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய வாஷிங்டன் அனுப்பிச்சிடுறாங்க. வாஷிங்டன்ல அவங்களோட நண்பரோட ஹோட்டல்லையே தங்கி சியாட்டல்ங்கிற நகரத்துக்கு அனுப்பிச்சிடுறாங்க. குடும்ப நண்பரோட உணவகத்திலேயே தங்கிட்டு பார்ட் டைம் ஒர்க் மாதிரி பார்த்துட்டு அவர் என்ன பண்றாருன்னா நாடகம், தத்துவம், உளவியல் துறை படிப்பெடுத்து படிக்கிறாரு. எந்த வருஷத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா 1961ல. 18 வருஷத்துக்குள்ள ஒரு பெரிய உயரத்தை அடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த உயரத்துல இருந்து 0 3 வருஷத்துல அவங்களோட எல்லா இதையும் இழந்துட்டு மறுபடியும் முதல்ல இருந்து அந்த குழந்தை ஸ்டார்ட் பண்ற. அப்படி அதனோட 21 வயசுல ஸ்டார்ட் பண்ற வாழ்க்கை மறுபடியும் அமைதியா போகுது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லிண்டா மேரி அப்படிங்கிறவங்கள 1964ல மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1965ல அவங்க அப்பா இறந்துடுற அப்படிங்க. இறக்கும் போது சொல்ற அப்படி, உன்னை நான் பெரிய இடத்துக்கு கொண்டு வந்தேன், நாட்டோட சூழ்நிலையினால திசை மாறி அது வர முடியாம போச்சு, நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகமே போற்றுற அளவுக்கு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு சைனீஸு, அம்மா வந்து ஒரு அமெரிக்கன், அதனால எல்லாருமே எல்லா மொழி சார்ந்தவங்களும் நம்மளை மதிக்கிறது இல்லை. அந்த காலத்துல இனவெறி பிரச்சனை பெரிய அளவில் இருந்துச்சு. இப்ப இதை மீறி எல்லாரும் மதிக்கத்தக்க ஒரு ஆளா நம்ம வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா இறந்துடுறாங்க. இதுக்கப்புறம் தான் புருஸ்லி வாழ்க்கையில அவங்க அப்பா சொன்ன விஷயத்தை நம்ம ஏதாச்சும் அடுத்த கட்டம் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அவருக்கும் இந்த இனவெறி பிரச்சனையெல்லாம் வருது. ஏன்னா அவங்களோட ஒய்ஃபும் பாத்தீங்கன்னா அமெரிக்கன், அவங்களுக்கும் இதே மாதிரி நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. அப்ப அவர் என்ன பண்றாரு, 1969ல அவருக்கு 29 வயசு ஆகுது. அப்ப அவர் என்ன பண்றாரு, ஒரு உறுதிமொழி எடுக்கிறாருங்க. என்ன உறுதிமொழி எடுக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு லெட்டரா எழுதுறாரு. Made a promise to himself in a letter to himself. அதாவது தனக்கு தானே ஒரு உறுதிமொழி எடுத்து அதை ஒரு லெட்டரா எழுதுறாரு. என்ன எழுதுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, $1 கோடி நான் சம்பாதிக்கணும், எத்தனை வருஷத்துல, 1970ல இருந்து 1980க்குள்ள அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாரு. இப்போ அவர் அந்த $1 கோடி ஒரு 10 வருஷத்துல சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா முயற்சி பண்ண ஆரம்பிக்கிறாரு. என்ன மாதிரி பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்போ ஒரு நாடகத்துல அவர் நடிச்சிருக்காரு, ஒரு தொடர். அந்த தொடர் பாத்தீங்கன்னா பெரிய அளவுல ரீச் ஆகி அவர் இருக்கிற அமெரிக்கால இருந்து அது ஹாங்காங்ல நல்லா ரீச் ஆயிடுச்சு. அந்த நாடகத்தோட பேர் பாத்தீங்கன்னா த கிரீன் ஹார்னட்னு சொல்லி 1966ல அவர் நடிச்சது. அது நல்லா ரீச் ஆயிடுச்சு. அதனால அதை வச்சுதான் நம்ம அந்த $1 கோடி இலக்கை அடையணும் அப்படின்னு சொல்லி கடுமையா முயற்சி பண்றாரு. படங்கள் தயாரிக்கிறாரு. எங்க போய் அப்படின்னு சொன்னா அவரோட நாட்டுக்கே வந்து ஹாங்காங்கே. அந்த ஹாங்காங்ல இருந்து அவர் எப்ப போனாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா 21 வயசுல போனாரு. திரும்ப மறுபடியும் வரார் 29 வயசுல. அப்ப அவர் ஒவ்வொரு படமா அவருக்கு வந்து ஹிட் ஆகுது. பிக் பாஸ்னு ஒண்ணு 1971ல பண்றாரு. 1972ல ஃபிஸ்ட் ஃபியூரி அப்படிங்கிற ஒரு படத்தை பண்றாரு. அதுக்கப்புறம் த வே ஆஃப் டிராகன் அப்படிங்கிற படத்தை பண்றாரு. அதுக்கப்புறம் இவரே எழுதி இயக்குறாருங்க ஒரு படத்தை. அந்த படத்துக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இனவெறி சம்பந்தமான விஷயம், தற்காப்புங்கிறது தன்னையே நம்ம உணர்ற விஷயம். அதை உணர்ந்தா நம்மளால எல்லா விஷயத்தையுமே, அதாவது தன்னை ஒருத்த கண்ட்ரோல் பண்ணா இந்த உலகத்தையே கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தோட பண்ணின படம் தான் த என்டர் த டிராகன். இந்த படம் எடுத்து முடிச்சு மிகப்பெரிய ஹிட்டா இருக்குது எல்லாமே. அவர் 1000 கோடி டாலர் சம்பாதிக்கணும்னு நினைச்சவரு பல்லாயிரம் கோடி டாலர் சம்பாதிச்சிட்டார். எத்தனை வருஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 3 வருஷம் தான். அப்ப யோசிச்சு பாருங்க, நம்ம அப்பா விட்டு போன பாதைய நம்ம தொடர்ந்தோம் அப்படின்னா அது சரியான அவங்க அப்பாவோட வழிகாட்டுதல் இருந்தது அப்படின்னு சொன்னா நம்மளோட உயர்வு வந்து பன்மடங்கு இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அப்பாவோட ஜீன் தான் நமக்குள்ள இருக்கும். நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி அப்பானால எதெல்லாம் செய்ய முடியலையோ அதனோட விஷயமெல்லாம் நமக்குள்ள இருக்கும். அப்ப அதை அப்பா சரியான வழிகாட்டுல நமக்கு சொன்னாரு அப்படின்னா நம்மளால அடுத்த கட்ட போக முடியும். எல்லா அம்மாக்களும் அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாவும் குழந்தைக்கு வழிகாட்டணும் அப்படின்னு சொன்னா உங்களோட எல்லா குழந்தைகளுமே ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும் தான் நம்ம சொல்றோம். இதுல முக்கியமான விஷயம் எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைகளை படிச்சு நல்ல வேலைக்கு போகணும், கேம்பஸ்ல செலக்ட் ஆகி நம்ம பெங்களூர் போகணும், அமெரிக்கா போகணும்னு தான் வளர்த்துவோம். அது முதல் தப்புங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம தொழில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைய வளர்க்கணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் தன்னோட 10 மடங்கு வளர்ச்சிய உழைப்பால ஈட்ட முடியும். ஆனா 1000 மடங்கு வளர்ச்சிய தொழிலால தான் ஈட்ட முடியும். 3 வருஷத்துல பல மடங்கு கோடி டாலர் அந்த என்டர் டிராகன் மூலம் அவர் பண்ணினதுக்கு காரணம் அந்த படங்கள் எல்லாம் அவரே ப்ரொடியூஸ் பண்ணாரு. அதனால தொழில் செய்யற மாதிரி குழந்தைகளை நீங்க வளர்த்துங்க. உங்களோட மிகப்பெரிய அடுத்த கட்டமா பல தொழில் அதிபர்களை நம்ம எல்லாம் உருவாக்கலாம். அப்படியே முடியல சூழ்நிலை வேலைக்கு போனது தப்பு கிடையாது. அந்த நிறுவனத்துல அவங்க தலைமை பொறுப்புக்கு போற அளவுக்கு இருப்பாங்க. அதுதான் இதுல இருக்கிற விஷயமே. அனைவருக்கும் நன்றி. ஒவ்வொரு குழந்தைக்கும் நம்ம அப்பாவோட வழிகாட்டலும் கனவுகளும் என்ன அப்படிங்கறத அவங்களுக்கு புரிஞ்சா போதும், அவங்களுக்கு வெற்றி எளிதாயிரும். நன்றி, வணக்கம்.
அருமையான கருத்துக்கள் கூறிய நண்பர் தனசேகரன் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நமது பள்ளியின் செயலாளர் திரு.